Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி நான் வந்து ஒரு பத்து சாதா ப்ளவுஸ் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து என்னால் ஸ்டிச் பண்ண முடியுமா அப்படின்னு வந்து தெரியாது. ஆனால் வந்து முடியும் அப்படின்னு நினச்சி நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பத்து சாதா ப்ளவுஸ் வந்து இன்றைக்கி நான் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறேன்னா இல்லையாங்கிறது தான் வீடியோ. அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி அதில் ரெண்டு சாதா ப்ளவுஸ், இது ரெண்டு சாதா ப்ளவுஸ், இன்னும் ரெண்டு சாதா ப்ளவுஸ் வந்து கட் பண்ணல. இதில் ரெண்டு சாதா ப்ளவுஸ் இருக்குது. மொத்தமாக ஆறு, இதோட வந்து எட்டு, இதோட வந்து பத்து, மொத்தமாக வந்து பத்து சாதா ப்ளவுஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து எட்டு கட்டிங் போட்டேன். ரெண்டு மட்டும் சரி கால் வலிக்குது, கரண்ட் போச்சுன்னா அப்போ கட்டிங் போட்டுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணி பக்கம் ஆகுது. இன்னும் கொஞ்சம் நான் வந்து ஒரு பத்து மணிக்கே வந்து ஸ்டிச் பண்ண உக்காரலாம் அப்படின்னு தான் பார்த்தேன், பிளான் போட்டேன். ஆனால் வந்து வீட்டில் கொஞ்சம் ஒர்க் இருந்தது. அது இல்லாமல் என் பையனுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவனுக்கு கொஞ்சம் ஃபீவராக இருந்தது. அது இல்லாமல் குட் ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால ரெண்டு பேருமே வீட்டில் தான் இருந்தாங்க. அவங்கள வச்சுட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயந்தான் குழந்தைங்கள வச்சுட்டு. ஏன்னா அவங்க சும்மா சும்மா ஏதாவது ஒன்று, அதுவும் இல்லாமல் ரெண்டு பிள்ளைங்க இருக்கிற வீட்டிலலாம் அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை சமாதானம் பண்ணுறதுக்கே ஒரு ஆள் வேணும். நெக்ஸ்ட்டு இப்போ பார்த்திங்கன்னா வந்து பத் பன்னெண்டு மணிக்கிட்ட தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எல்லாமே வந்து சாதா ப்ளவுஸ் தான். ரெண்டு ரெண்டு சாதா ப்ளவுஸ் வந்து ஒவ்வொருத்தருது, ஒருத்தருக்கு ரெண்டு சாதா ப்ளவுஸு. அதனால் வந்து சரி ஃபஸ்ட்டு நம்ம சாதா ப்ளவுஸை முடிச்சு விட்றலாம். நமக்கு வந்து சாதா ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸு, சுடிதார் அந்த மாதிரி மாற்றி மாற்றி தைக்காமல் இன்றைக்கி சாதா ப்ளவுஸ்னால் சாதா ப்ளவுஸ் தைச்சிடலாம், லைனிங்னா லைனிங் நாளைக்கு தைச்சிக்கலாம், சுடிதார் ஒரு நாள் தைச்சிக்கலாம், அந்த மாதிரி வந்து நான் பிளான் போட்டு வச்சுருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நான் அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிக்கிட்டேன். ஆனால் நம்ம ஒன்று நினைக்கிறோம், ஆனால் வந்து கடவுள் ஒன்று நினைப்பாருங்கிற மாதிரி நான் ஒரு பிளான் போட்டால் எனக்கு வர்றது வேறு மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பண்ணி அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேர்த்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோடய தொழில் ரொம்பவே பிடிக்கும். நம்ம செய்கிற வேலையை நேசித்து செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் ஒரு நாள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட் ப்ளவுஸ் வந்து முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி நான் ஒவ்வொரு டைமும் அளவு வச்சு பார்த்துப்பேன். ஏன்னா வந்து நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கிறோமா இல்லையான்னு அப்பப்போவே செக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து லாஸில் எதுவுமே வந்து ஒரு பெரிய வேலையாக இருக்காது. அதை பிரிச்சுட்டு தைக்கிற மாதிரி இருக்காது. அதுக்காக தான் எல்லாமே முடிச்சுட்டு சைடில் வந்து நான் எக்ஸ்ட்ரா தையல் போட்டுட்டு அப்புறமே கட் பண்ணி விட்டுட்டு ஓவர்லாக் போட்டு விட்டுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா தையல் நாலு தையல் வந்து போட்டு கொடுப்பேன். இதை முடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மணி ஒரு மணி பக்கம் ஆயிடுச்சு. இதோட தான் குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு அப்படியே நம்ம ஸ்டிச்சிங்கையும் பார்த்துக்கிட்டு நான் வந்து ஆவரேஜாக கணக்கு போட்டது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ப்ளவுஸ் அப்படி தான் வந்து நான் கணக்கு போட்டேன்.
தைச்சி வச்சாச்சு அந்த ப்ளவுஸ் ஓவர்லாக் போட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கட்டிங் ஒர்க்கெல்லாம் இருக்குது, அதனால் கொஞ்சம் கலைஞ்ச மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் ப்ளவுஸ் வந்து எடுத்திருக்கிறேன். இவங்களோடது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து ஒரே ஆளுது தான், சேம் இதே அளவு தான் சொன்னாங்க. இதில் வந்து கொஞ்சம் மட்டும் கை எனக்கு இறக்கம் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ யாராவது ஏதாவது கஸ்டமர்ஸ் வந்து நோட்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா, ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது அதெல்லாம் சொல்கிறாங்கன்னா நீங்கள் எழுதி கையோடு அவங்களோட இதுலேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து மறக்காமல் இருக்கும். நான் வந்து இந்த வேஸ்ட்டு காலண்டர் இருக்குது இல்லைங்களா பேப்பரு, அதில் எழுதி அவங்க பேர் போட்டு அந்த பேக்லேயே போட்டு வச்சுக்குவேன். ஏன்னா கட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்து பார்த்துட்டு ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கா, ஏதாவது சரி பண்ணணுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு தடவை கட்டிங் பண்ணிக்குவேன். ஏன்னா அந்த மாதிரி எழுதாமல் விட்டு ஒரு சில கஸ்டமர் நான் சொன்னேன் நீங்கள் அதை பண்ணலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் நிறையா ஆயிருக்குது ஆரம்பத்தில். அதனால் அப்போவே வந்து கஸ்டமர் சொல்லும்போதே நம்ம எழுதி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது மறக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நான் வந்து இன்றைக்கி எல்லா ப்ளவுஸுமே ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒட்டுக்காக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா வந்து அதுக்கான நூலையும் வந்து நான் அப்போவே கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ க்ரீன் ப்ளவுஸ் வந்து ரெண்டாவது நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கு ஓவர்லாக்குமே எல்லாமே போட்டாச்சு. இப்போ டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி இருக்கும். அடுத்தது இன்னும் ரெண்டு சாதா ப்ளவுஸ் ஒரே ஆளுது அவங்களது எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கும் வந்து அதோட பேர் நூலையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இப்போ ஒன்று ஐம்பது ஆகுது, ரெண்டு மணிக்கு கொஞ்சம் முன்னாடியே முடிச்சிட்டேன். இப்போ அடுத்தது ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப ஒவ்வொரு அளவுமே நம்ம வந்து வச்சு பார்த்துக்கலாம். வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எந்த மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. இப்போ விபீஸ் வந்து நம்ம தைக்கிறப்ப எப்பயும் பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி குதிரோட தையல் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேல் வந்து அது மேலே ஒரு ஊசியோட தையல் போட்டுக்குவேன். அதை அப்புறம் திருப்பி ஃபோல்டு பண்ணி வரும்போது நான் இதுலேயே வந்து நான் மிஷினில் நம்ம வந்து தைக்கும் போதே வந்து ஊக்கு கட்டுறது எப்படி அப்படிங்கிற வீடியோவும் போட்டிருக்கேன். அதையும் வந்து நீங்கள் தேவைப்பட்டதுன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம டிசைன் ப்ளவுஸ் இதெல்லாம் தைக்கிறோம் அப்படின்னா நான் வந்து அதிலே வந்து ஊக்கு வச்சு தைச்சி கொடுத்துருவேன். ஏன்னா வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. இது கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க் அப்படிங்கிறதுனால வந்து நான் தைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமேல் தான் வந்து ஊக்கு கட்டுறேன். அந்த எம்மிங் பண்ணுற ஒர்க் எல்லாமே வந்து நான் முடிக்க முடிக்க என் பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டேன். ஏன்னா அன்றைக்கி லீவ் அப்படிங்கிறதுனால அவள் வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுத்தா. அதுக்கும் வந்து நான் அவளுக்கு பைசா கொடுத்துருவேன். ஒரு ப்ளவுஸ்க்கு எனக்கு வந்து கொக்கி கட்டி எம்மிங் பண்ணி கொடுத்தா டென் ருபீஸ் கொடுப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா எம்மிங் மட்டும் பண்ணி கொடுத்தா அப்படி அப்படின்னா வந்து ஃபைவ் ருபீஸ் கொடுத்துருவேன். கொக்கி எங்கள் பாப்பா வந்து நான் போட்டு கொடுத்துருவேன் அதில். ஆனால் வந்து அவள் கரெக்டாக அப்படியே நெருக்கமாக வந்து கட்டி தரமாட்டா. அவளுக்கு இன்னும் அவ்வளோ அளவுக்கு பழகலை அப்படிங்கிறனால. அதனால் எம்மிங் மட்டும் ரொம்ப முதல்லலாம் தூர தூரமாக பண்ணிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறமே இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பக்கம் பக்கமாக பண்ணி கொடு அப்படின்னு சொன்னங்காட்டி எங்கள் பாப்பா கரெக்டாக அதே மாதிரி வந்து பக்கம் பக்கமாக எம்மிங் வந்து பண்ணி கொடுத்துருவா. அப்படி கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? நம்ம இல்லைன்னா வந்து எல்லாமே சாதா ப்ளவுஸு எம்மிங் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப கொக்கி கட்டுறப்ப நமக்கு வந்து இன்னுமே அதில் வந்து டைமிங் வந்து அதிகமாகும். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அத் அதை வந்து லாஸ்ட்டாக தான் அந்த ஒர்க்கை வந்து பண்ணணும். இப்போ தைச்ச உடனே நம்ம வந்து அதை பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது வந்து இன்னும் தான் ஒர்க் அதிகமாகும். இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா வந்து நான் எந்த ஒரு வீட்டு வேலையுமே செய்யலை. எல்லா வேலை எல்லாமே முடிச்சுட்டு தான் வந்து மிஷினில் தைக்க உக்காந்தேன். பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ஆனால் வந்து இந்த மாதிரி இடையில ஏதாவது ஒர்க்கை வச்சுட்டு நம்ம வந்து தைச்சோம் அப்படின்னா இடையில இடையில எந்திரிச்சு போகிற மாதிரி இருக்கும். இந்த ப்ளவுஸ் வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்புறமே லன்ச் டைமை முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். இதை நான் முடிக்கும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் ஆயிடுச்சு. இந்த ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கம்பல்சரி இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா எம்மிங் தான் பண்ண சொல்லி கேட்பாங்க. நான் ஒரு சில டைம் வந்து தையல் போட்டு கொடுத்தாலும் அது நல்லா இல்லைங்க்கா, நீங்கள் எம்மிங் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லி திருப்பி ரிட்டன் நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அது நமக்கு வந்து ரெண்டு வேலை. அவள் டிவி பார்த்துட்டு எங்கள் பாப்பா வந்து எம்மிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. இப்போ டைம் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டே முக்கால் ஆயிடுச்சு முடிக்கும்போது. அடுத்தது இப்போ நான் வந்து மூணு சாதா ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன். ஒரு ரெட்டு, ரெண்டு ரெட்டு, ஒரு க்ரீனும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லஞ்சு முடித்ததுக்கு அப்புறமேல் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட மூணு மணிக்கு மேலே தான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். ஒவ்வொரு ப்ளவுஸ் முடிக்கும் போதுமே வந்து நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு தேய்ங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உக்காந்துட்டு அதுக்கப்புறமே தேய்ங்க. ஆனால் மிஷினில் உக்காந்ததுக்கப்புறமேலு எந்திரிக்கக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து முதல்ல தைச்சதை விட ப்ளவுஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து குயிக்காக தைப்பீங்க. அது உங்களுக்கே வந்து நல்லா தெரியும். நான் வந்து தைக்கிறப்ப எல்லாமே வந்து டைமிங் தான் வந்து செக் பண்ணிப்பேன். எவ்வளோ நேரம் ஆச்சு எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு பார்த்து பார்த்து தான் நான் வந்து தைப்பேன். அப்போ தான் வந்து நம்மளால் நம்ம நினச்சதை வந்து நம்ம செய்ய முடியும். நான் இதை வந்து பன்னெண்டு மணிக்கு எடுக்கும்போதே வந்து ஒரு பத்து ப்ளவுஸுன்னா ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் ஒவ்வொரு மணி நேரம் அப்படின்னு கணக்கு போட்டால் அப்போயே வந்து பத்து மணி ஆகும் நான் முடிக்கிறதுக்கு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா கொஞ்சம் முன்ன பின்ன அந்த மாதிரி வீட்டில் இருக்க குழந்தைங்கள பார்க்கணும், அப்புறம் இடையில tea coffee time, lunch time இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து தைக்கிறப்ப நான் வந்து பத்து மணி ஆயிரும் நான் முடிக்கிறப்ப அப்படின்னு வந்து என் நான் தைக்க எடுக்கும்போதே வந்து நான் கெஸ் பண்ணிட்டேன். ச சரி ஓகே, நம்ம இருந்தாலும் வந்து நம்ம சீக்கிரமாக முடிச்சிருவோம் அப்படிங்கிறதுனால நான் வந்து ட்ரை பண்ணேன். இப்போ பார்த்திங்கன்னா நாலாவது ப்ளவுஸும் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து இதில் ரெண்டு ரெண்டு ப்ளவுஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு ப்ளவுஸ் இருக்குது. இன்னும் ஆறு ப்ளவுஸ் வந்து இருக்குது. அதில் கட்டிங் போடாமல் ரெண்டு இருக்குது.
ஓகே, நம்ம இது வந்து ச சம்மர் டைம் அப்படிங்கிறதுனால அதிகமாக வந்து கரண்ட் வேறு போகுது. இப்போ டைம் வந்து மூணே முக்கால் தான் ஆகுது. ஆனால் பார்த்திங்கன்னா வந்து இந்த ப்ளவுஸ் வந்து எமர்ஜென்சின்னு கொடுத்தாங்க. இடையில கஸ்டமர் வந்தாங்க. அவங்க வந்து நாளைக்கு இது எனக்கு வேணும் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. சரின்னு சொல்லி இந்த ப்ளவுஸ் நான் எடுத்து ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன். இன்னொரு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா வந்து இன்னொன்றில் சாதா ஒன்று வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். இது ஆனால் வந்து இதுக்கு கொடுத்த லைனிங் பார்த்திங்கன்னா ஒரு லப்பர் கிளாத் மாதிரி ஒரு லைனிங் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதை போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. எனக்கு ரொம்பவே டைம் ஆயிடுச்சு அதை ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளார. இப்போயே பார்த்திங்கன்னா ஏழு ஐம்பது ஆகுது, ஆறு ஐம்பது ஆகுது. இன்னொரு ப்ளவுஸ் வந்து இதோட வந்து ஸ்டிச் பண்ணணும். அதையும் வந்து நான் இனிமேல் தான் கட் பண்ணவே போகிறேன். கட் பண்ணி முடிச்சுட்டு இன்னொரு ப்ளவுஸ் வந்து ஒரு ரோஸ் வந்து ஸ்டிச் பண்ணேன். ஆனால் வந்து அது வீடியோ இதில் வரல, கட் ஆகிடுச்சு. இதையும் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடு நாளைக்கு காலையில் டெலிவரி கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால இப்போயே வந்து நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதில் பார்த்திங்கன்னா வந்து நான் கால்குலேட் போட்டதுலேயே வந்து சாதா ப்ளவுஸ் வந்து அஞ்சு சாதா ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணேன். ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணினேன். மொத்தமாக வந்து ஏழு ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணேன். அதில் மூணு வந்து பெண்டிங் ஆகிடுச்சு. இப்போ நான் பத்து தைக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்ததுனால தான் இதில் வந்து நான் மூணு ப்ளவுஸாவது வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இதே வந் சி சாரி ஏழு ப்ளவுஸாவது ஸ்டிச் பண்ணிவிட்டு மூணு பெண்டிங் ஆயிடுச்சு. இதுவே நான் வந்து கம்மியாக இன்னும் ஒரு அஞ்சு ப்ளவுஸுக்கு தான் கணக்கு போட்டிருந்தேன் அப்படின்னா ஒரு நான் மூணு ப்ளவுஸ் நாலு ப்ளவுஸ் தான் தைச்சிருப்பேன். ஒரு ப்ளவுஸ் பெண்டிங் வச்சுருந்துருப்பேன். அதனால நீங்கள் எப்பயுமே நினைக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே நினைங்க. உங்களால் எவ்வளோ முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதுவே வந்து ஒரு இந்த ரெண்டு லைனிங் இல்லாமல் ஒரு தைச்சிருந்தேன் அப்படின்னா ஒரு மூணு சாதா ப்ளவுஸ் தைச்சிருப்பேன். அப்போ அதோட வந்து அஞ்சு மூணு எட்டு ப்ளவுஸ் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பேன். இன்னொரு ப்ளவுஸ் வந்து எக்ஸ்ட்ராவாகவே ஸ்டிச் பண்ணியிருப்பேன். சரி, இது வந்து கஸ்டமர் கொடுத்துட்டாங்க நாளைக்கு வேணும்னு சொல்லிட்டு, சரி இதை முடிச்சு கொடுத்தா நமக்கும் ஒரு அமௌண்ட் வரும் இல்லை அப்படிங்கிறதுனால ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் முடிச்சோம்னா ஒரு நானூற்றி நாற்பது ரூபா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து சரி இது ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்றேன்ட்டேன். ஆல்ரெடி வந்து சொல்லி வச்சுருந்தாங்க, நான் கொண்டு வரேன் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு. சரி அப்படிங்கிறனால அதை நிறுத்திட்டு இதை இதை வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் நம்ம வந்து நம்ம ஒரு பிளான் போட்டோம்னா நமக்கு வந்து ஒரு பிளான் அது ஒரு பிளானாக வந்து மாறிடும். இதுவே பார்த்திங்கன்னா வந்து நான் கொஞ்சம் காலையில் நேரமாக ஒரு பத்து மணிக்காட்டவே வந்து ஸ்டிச் பண்ண உக்காந்துருந்தேன் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மீதி இருந்த ப்ளவுசஸ் எல்லாமே நான் நினச்ச மாதிரி அந்த பத்து ப்ளவுஸுமே வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பேன். ஆனால் பார்த்திங்கன்னா வந்து இவ்வளோ ஸ்டிச் பண்ணியும் ஒரு ஏழு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னா ஏழு பண்ணப்பையும் வந்து எனக்கு வந்து அந்த ஒரு டயர்டே வந்து இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம், ரெகுலராக வந்து பழகிட்டோம் இந்த மாதிரி தைக்கிறதுக்கு, அதனால் நமக்கு ஒரு டயர்டாக இல்லை. நீங்கள் புதுசாக ஒரே நாளில் உக்காந்து ஒரு ஏழு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே வந்து டயர்டாகும். ஆனால் வந்து நீங்கள் ஒட்டுக்காக பண்ணக்கூடாது, ஒவ்வொரு ப்ளவுஸாக ஒவ்வொரு ப்ளவுஸாக சேர்த்தி வந்து ஸ்டிச் பண்ணி பழகணும். இப்போ மூணு தைக்கிறீங்களா, ஒரு நாளைக்கு நாலு தைக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டினியூவாக ஒரு ஒரு வாரம் நாலு நாலு ப்ளவுஸ் தைங்க. அப்புறம் கண்டினியூவாக ஒரு ஒரு வாரம் அஞ்சு அஞ்சு ப்ளவுஸ் தைங்க. அப்புறம் கண்டினியூவாக ஒரு வாரம் ஆறு ஆறு ப்ளவுஸ் தைங்க. அந்த மாதிரி தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த த டயர்ட்னஸ் வந்து இருக்காது. அதுக்காக தான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி டின்னர் செய்கிற ஒர்க்கும் இல்லை, சாம்பார் மீதி இருந்தது, அந்த சாம்பாரோட தோசை மட்டும் சுட்டு சாப்பிட்டுட்டோம். இல்லைன்னா அதில் எக்ஸ்ட்ராவாக இன்னும் எனக்கு ஒரு ஒரு மணி நேரம் வந்து டைம் போயிருக்கும். இப்போ லைனிங் வந்து கட் பண்ணியாச்சு. அது மேலேயே வந்து நம்ம வந்து மேல் கிளாத் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம், கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் இந்த மெத்தடு தான் வந்து யூஸ் பண்ணுறேன். கட்டிங்கை ஃபஸ்ட்டு நான் என்னென்ன தைக்கணுமோ எல்லாத்தையுமே காலையில் கட் பண்ணி எடுத்துக்குவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா அதோட கையில் நூலையும் கை கைக்கு வந்து நூலையும் எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ப்ளவுஸாக வந்து நான் ஸ்டிச் பண்ண ஆரம்பிப்பேன். எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக தான் எம்மிங் அண்ட் ஊக்கு வந்து கட்டி முடிப்பேன். இந்த ப்ளவுஸை நான்லாம் முடிக்கும்போது பார்த்திங்கன்னா ஒம்பது மணி ஆயிடுச்சு. லன்ச் டைம் டின்னர் டைமையும் வந்து முடிச்சாச்சு. இந்த ப்ளவுஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து ஜாலியாக உட்காந்துட்டு பே எல்லாம் ஃபேமிலியாக சேர்ந்து பேசிட்டு ஊக்கட்டியும் நான் எடுத்து வச்சிட்டேன். எம்மிங் வந்து எங்கள் பாப்பா பண்ணி கொடுத்துட்டா அப்படிங்கிறதுனால ஊக்கட்டி நான் எடுத்து வச்சிட்டேன். இந்த மீதி இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நாளைக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நான் பத்து கணக்கு போட்ட சாதா ப்ளவுஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து ரெண்டு நாலு இன்னும் அஞ் நாலு ப்ளவுஸ் வந்து இருக்குது. அதுலேயே நாலு அஞ்சு ப்ளவுஸ் வந்து இருக்குது. இப்போ நான் வந்து ஃபுல்லாக முடித்தது பூராமே வந்து எடுத்து வச்சாச்சு. இதில் மொத்தமாக ஏழு ப்ளவுஸ் இருக்கிறதுல ரெண்டு லைனிங் ப்ளவுஸும் ஒரு சாதா ப்ளவுஸும் சி மீதி வந்து அஞ்சு சாதா ப்ளவுஸு. கை கைக்கு எல்லாமே கொக்கு கொக்கி கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து டெலிவரி கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துங்களேன் அதுவே வந்து ஒரு பெரிய ஒர்க்காக வந்து சேர்ந்து போயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்களும் வந்து இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கும் ஒரு சப்போர்ட்டாக மோட்டிவாக இருக்கும். நானும் தொடர்ந்து உங்களுக்கு நிறையா நல்ல நல்ல வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.